இந்த வீடியோவில் தூரத்தில் ஒரு கூட்டம் தெரியுது பார்த்தீங்களா? அவங்களாம் யாருன்னா நார்த் இந்தியன்ஸ். எல்லாருமே திருத்தணியிலேருந்து மூட்டையை கட்டிட்டு அவங்க சொந்த ஊருக்கே கிளம்புறாங்க. பக்கத்தில் போய் வீடியோ எடுத்து அவங்களெல்லாம் காயப்படுத்த நான் விரும்பலை. பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. அவங்க எல்லாருமே அவசர அவசரமாக மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு வேக வேகமாக போகிற மாதிரி தெரிஞ்சுது. இந்த வருஷம் தசராக்கு நான் ஊருக்கு வரும்போது எனக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட் நடக்க வந்தது. நான் வந்த லோக்கல் ட்ரெயினில் யாருமே இல்லை. ரெண்டே ரெண்டு பசங்க மட்டும் உட்காந்து குறுகுறுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு பெரியவர் மட்டும் வந்து சொல்லிகிட்டே போனார், அந்த பசங்க சரியில்லை மொழி, அவங்க திருட்டு பசங்க மாதிரி இருக்கிறாங்க, தயவு செஞ்சு வாங்கன்னு சொல்லி வேற பெட்டிக்கு மாற சொன்னாங்க. நாங்கள் ரொம்ப அலட்சியமாக அதெல்லாம் இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா அந்த பெரியவர் தான் தயவு செஞ்சு வாங்க, நான் வேணாலும் உங்கள் பேக்கெல்லாம் தூக்கிட்டு வர்றேன், இங்கே இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஆபத்துன்னு சொன்னார். அதுக்கப்புறமா தான் நாங்கள் மாறி வேற பெட்டிக்கு போயிருந்தோம். அவங்க ரெண்டு பேரும் கன்ஃபார்மாக திருடங்க தான். அவங்க இருந்து தப்பிச்சு செங்கல்பட்டில் போய் இறங்கவும், செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் உள்ளே போய் இறங்கவும், அங்கே உள்ள ரயில்வே ஸ்டேஷன் உள்ள உள்ள கடையில் ஒரு ஹிந்திக்காரனை தூக்கி போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஊர்க்காரங்களுக்கு இதெல்லாம் பழகி போச்சு. வெளியூர்லேருந்து வர்றவங்க திருத்தணி, செங்கல்பட்டு, அரக்கோணம், தாம்பரம் இந்த மாதிரியான ஏரியாக்கள்லாம் தனியாக போகிறத தவிர்த்துருங்க. வெளியூர்லேருந்து வர்றவங்க மட்டும் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நிறைய திருட்டு சம்பவம் அடிக்கடி நடக்குது.